வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல பத்மபூஷன் மனித தெய்வம் கேப்டன் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். நம்மளுடைய சேனல்ல பத்மபூஷன் கேப்டன் அவர்களை பத்தி நம்ம வெளியிட்டு இருக்கிற எல்லா காணொலிக்கும் இணையதள ரசிக பெருமக்கள் நீங்க கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவுக்கு இணையதள ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது புதிய சேனலில் நம்மளுடைய சேனலில் தான் கேப்டன் அவர்களை பற்றி அதிகமான காணொலியை வெளியிட்டிருக்கோம். இப்போ யாராவது வந்து புதுசாக ஆரம்பிச்சுட்டு கேப்டன் அவர்களை பற்றி நானும் போடுறேன், அதாவது நம்ம போட்டதுக்கு அப்புறம் அந்த ஃபோட்டோவை அப்படியே டவுன்லோட் பண்ணி ஷார்ட்டில் விடுவோம் அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் போடலாம். புதுசாக இப்போ முளைச்சிருக்கலாம் யாராவது வந்து என்ன கேட்டிங்கன்னா புதுசாக வந்து புதுசாக நானும் வந்து கேப்டனை பற்றி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து விட்டுருக்கலாம் என்ன கேட்டிங்கன்னா. இப் இப்போது கேப்டன் அவர்கள் நடித்த நூறாவது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பற்றி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. இது நியூ அப்டேட் கிடையாது. இப்போ எல்லா சோசியல் மீடியா ஃபுல்லாகவே இந்த நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் மறுபடியும் திரையரங்குகளில் ஃபோர் கே டிஜிட்டல் வெர்ஷனில் ரீ ரிலீஸ் ஆகுது. இதை பற்றி நம்மளுடைய சேனலில் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நான் கூட வந்து திரையரங்குகள் மாநகருக்காக திரைப்படம் மாதிரி ரொம்ப ஒரு கம்மியான திரையரங்குகள் தான் ரிலீஸ் பண்ணுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் திரையரங்குகளில் இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஃபோர் கே ரீமாஸ்டர் வெர்ஷனில் இந்த திரைப்படம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை விரைவில் நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியானாதான் நமக்கு தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களோட இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்த படைத்தலைவன் திரைப்படம் இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ஒரு வழியே முன்னாடி ரிலீஸ் ஆகுதா இல்லை இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ரிலீஸ் ஆக போதான்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் ஆயிரம் திரையரங்குகளில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுதுன்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு கேப்டன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தால் பார்க்கணும். இப்போ பத்மபூஷன் கேப்டன் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ஆயிரம் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் ஆவதை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.